தமிழ் தேசிய கோமாளி சீமானோட கதறல், அதே நேரத்தில் அந்த கட்சியிலேருந்து அந்த எதிர் சித்தாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் போய் இந்த சீமானோட தம்பிகள்லாம் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக தம்பிகளுக்கெல்லாம் சரியான புத்தியும் புரிதலும் வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இந்த வீடியோவில் அது குறித்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். சீமான் வந்து ரஜினிகாந்தை போய் திடீர்னு சந்தித்ததனோட பின்னணி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீமானுக்கு அந்த நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த கட்சி பேரை ஆதித்தனார் குரூப்புக்கிட்ட இருந்து பேசி வாங்கி கொடுத்தது யாருன்னா துக்ளக் குருமூர்த்தி. அதே நேரத்தில் பெரிய சங்கியாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் இருக்காப்ல, ரஜினிகாந்துக்கு அரசியலுக்கு வருவார், அவர் வந்து எல்லாத்தையுமே புரட்டி போட்டுருவார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காலமாக ஏமாற்றிட்டு இருந்தாப்பில. அதுக்கு வந்து அரசியல் ஆசானாக இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த துக்ளக் குருமூர்த்தி தான். அப்போது இந்த துக்ளக் குருமூர்த்தி அதே மாதிரி ரவீந்திரன் துரைசாமி இவங்க எல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, ஆர்எஸ்எஸ்க்கு ஆள் சேர்த்து அவங்கள சங்கிகளாக மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. அது என்னமோ வந்து ரஜினிகாந்த் வந்து சங்கியாக இருந்தாலும் அந்த சங்கி கூட்டத்துக்குள்ளே போய் அப்படி மிங்கிள் ஆகாமல் அப்படியே தனியாக இருந்து சங்கி அப்படிங்கிறத ஒரு விஷயத்த அப்படியே எங்கெங்கெல்லாம் வெளிப்படுதோ அந்த இடத்துல காட்டிட்டு மற்ற இடத்துல அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து ரஜினிகாந்த் பார்த்துட்டு இருக்காப்புல. அதே நேரத்தில் இந்த சங்கி சீமான் இருக்காம்ல, அவனை வந்து பிஜேபியோட பி டீம், அவன் வந்து ஆர்எஸ்எஸ் அடியாள் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். அது பொய்த்து போகலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரஜினியை போய் சந்திச்சுட்டு வந்தவொடனே அவன் என்ன சொல்கிறான்னா, சங்கின்னு சொன்னால் சகோதரன் அப்படிங்கிற ஒரு டைலாக்கை விடுறான் அப்படின்னு சொன்னால் அப்போ இவன் வந்து எவ்வளோ பெரிய அயோக்கிய பய அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாத்துக்கும் மேலே அந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்த தம்பிகள்லாம் இருக்கிறாங்களா, அந்த தம்பிகள் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு காரண காரியம்லாம் அவங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. காரணம் என்னென்னு கேட்டால், இந்த கட்சியிலேருந்து நாமளும் வழங்க மாட்டோம், நம்மளை சார்ந்தவங்களும் வழங்க மாட்டாங்க, அதனால் நம்மளால் இந்த நாய் மட்டும்தான் என்ன பண்ணுது, நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியே போயிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த தம்பிகளுக்கு இந்த ஆமக்கறி, இந்த முதலக்கறி, பிரபாகரன்ட்ட போய் சந்திச்சது அப்படிங்கிற மாதிரியான எல்லா கதைகளும் வந்து உண்மை இல்லை, இது எல்லாமே இவனோட ஓன் டைலாக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. சரி, புரிஞ்சு போச்சு, இனிமேல் அதுக்குலேருந்து என்ன புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா தம்பிகள் வந்து அப்படி அப்படியே வெளியே கிளம்ப தொடங்கிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த தம்பிகள் இந்த கட்சியில் இருந்ததுனால மிகப்பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. அவங்களுடைய வாலிபத்தையும் அவங்களுடைய வருமானத்தையும் அவங்களுடைய குடும்பத்தையும் வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பல தம்பிகள் வந்து அதில் ஆட்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாருமே மாவட்டம் வாரியாக பார்த்தீங்கன்னா எல்லா தம்பிகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாவட்ட செயலாளர் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பதவிகளும் விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அ கோவை மாவட்டத்தை சேர்ந்தவங்கலாம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, டிஎம்கேல போய் சேர்ந்துட்டாங்க. அதுவும் செந்தில் பாலாஜிகிட்ட போய் அவர் முன்னிலையில் போய் டிஎம்கேல சேர்ந்துட்டாங்க. இவங்க எப்பவும் சொல்லுவாங்கல்ல, தமிழ் தேசியத்துக்கு எதிரி யாருன்னு கேட்டால் அது வந்து டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எதிர் தரப்பில் போய் அவங்க போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாளர்கள் இந்த திராவிட கட்சிகள் தான், அதுவும் குறிப்பாக டிஎம்கே தான் அப்படிங்கிறத தம்பிகள் சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த கோவையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக வெளியே வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவன் எல்லா இடத்துலையும் போய் சாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் பண்ணுறான். அப்போ இவன் வந்து சாதி கலவரத்தையும் மத கலவரத்தையும் தூண்டி விடும்போது நம்ம அவங்ககிட்ட போய் ஓட்டு கேட்கறதுக்கோ நம்ம தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறதுக்கோ நமக்கு எந்த வாய்ப்பும் இருக்க மாட்டேங்குது. உங்கள் அண்ணன் என்ன அப்படி சொன்னாரே, அங்கே அப்படி பேசினாரே, இப்படி சொன்னாரே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரம் இவன் பேசிட்டு போகிற வீடியோக்களுக்கு விளக்கம் சொல்கிறதே நமக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த தலைவலிக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம அரசியல்லாம் பண்ண முடியாது. அங்கே கோவை பகுதியில் பார்த்திங்கன்னா அருந்ததியர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து வந்தேரிகள், அவங்கெல்லாம் இங்கே மலமல்ல வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட்டை வந்து இந்த சீமான் வந்து அங்கே பேசிட்டு வந்தான். இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்லாம் அங்கே பேசும்போது இவனுக்கு என்னவா இருக்காது, அங்கே வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் எங்களால் அங்கே அரசியலே பண்ண முடியலை. இது எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் இந்த கட்சிக்குள்ள இருந்தோம்னா நாங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் அப்படிங்கிறத இந்த தம்பிகள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே வெளியே வந்து இது எல்லாத்துக்கும் மேலே இந்த தம்பிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணனை வந்து இது வரைக்கும் நல்லா வளமாக வாழ வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு அங்கங்கே போய் நிதி திரட்டி திரள் நிதின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து காரு பங்களா அப்படின்னு சொல்லி நல்லா வாழ்கிறாப்புல. ஏதாவது ஒரு பேரிடர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேரிடரில் போயிட்டு நிதி திரட்டி அண்ணன்ட்ட போய் கொடுத்தா அண்ணன் என்னவாப்புல அதை வந்து தன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கார் வாங்குறதுக்கு, ஃபீஸ் கட்டுறதுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கட்டி படிக்க வைக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கிறாப்புல. சரி, அதுதான் அப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இந்த பணத்தை வச்சு தான் விஜயலட்சுமி மாதிரியான ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த பணத்தை ஃபுல்லாக யார் பயன்படுத்துகிறா அப்படின்னு கேட்டால் இந்த சீமான் பயன்படுத்துகிறான். அப்போ இப்படிப்பட்ட இந்த நம்மளுடைய வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய இந்த உழைப்பையெல்லாம் இவன் வந்து தன்னுடைய சொந்த விருப்பத்துக்காகவும் தன்னுடைய அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்காகவுமே இந்த பணத்தெல்லாம் பயன்படுத்துகிறான் அப்படின்னு சொன்னால், இவன் என்னைக்காவது இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியத்துக்காக எங்கேயாவது பேசியிருக்கானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பேசவே இல்லை. இவன் பேசுனது எல்லாமே அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. அவங்களுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட பேசலை. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா வந்து அவங்க மறைவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இங்கே எடப்பாடி வந்தாப்புல முதலமைச்சராக. அப்போ எடப்பாடியை பற்றியும் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் பேசலை. காரணம் என்னென்னு சொன்னாப்புலன்னா, அவர் எங்கள் சித்தப்பா, அவர் எங்கள் பெரியப்பா ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தாஜா பண்ணக்கூடிய ஒரு வேலையை இவன் செஞ்சான். அப்போ காரணம் என்னென்னு கேட்டால், இவனோட அரசியல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த டிஎம்கே மட்டுமே ப்ளேம் பண்ணி என்ன பண்ணான், தொடர்ந்து அவங்கள வந்து குற்றவாளியாக காட்டுறதுக்கான ஒரு முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னால், இவனுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் வந்து மிகப்பெரிய அளவில் இவனுக்கு பணத்தை கொடுத்து நீ ஜெயிக்கலாம் வேண்டாம், நீ என்ன பண்ணு, அங்கேயும் இங்கேயுமா தாவி தாவி குதிச்சுக்கிட்டு என்ன பண்ணுற, காசை வாங்கிட்டு நீ நல்லா இருந்துக்கோ, ஆனால் என்ன பண்ணு, தொடர்ச்சியாக டிஎம்கேவை அடி, டிஎம்கே தான் அங்கே ரொம்ப பலமாக இருக்குது, ஏடிஎம்கே வந்து இன்றைக்கி ஒன்றுக்கு உதவாத கட்சியாக மாறிடுச்சு, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ டிஎம்கே வந்து தொடர்ந்து என்ன பண்ணு அடிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி இவனுக்கு காசை கொடுத்து இப்படி வளர்த்து விட்டுருக்காங்க. அந்த வளர்ச்சியில் வந்து இவன் வந்து நம்ம நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவன் எந்த இடத்துலையுமே என்ன பண்ணலை, அங்கே ஜெயிக்கிறதுக்கான ஒரு சூழலே வரல. அது இப்படி ஒரு சூழல் வந்தாலும் அதை வந்து என்ன பண்ணலை, இவன் விரும்பவும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய அந்த யார் யாரெல்லாம் கேண்டிடேட்டாக இருக்கிறாங்களோ அவங்களே ஜெயிக்க முடியாமல் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை உள்ளடி வேலையை ஃபுல்லாக இவன் பண்ணி அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு தோற்று போகக்கூடிய ஒரு சூழலையும் இவனே உருவாக்கியிருக்கான் அப்படின்னு அதுக்குள்ள இருக்கக்கூடிய தம்பிகளும் தங்கச்சிகளும் சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால், சீமான் வந்து ஒரு அரசியல் கோமாளி, ஒரு தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொய்யும் புரட்டையும் அள்ளி விட்டு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அயோக்கியன், ஒரு கூலிப்படையை சார்ந்தவன் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சீமானுக்கு தமிழ் தேசியத்தை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒன்றுமே தெரியாது. காரணம் என்னென்னு கேட்டால், வயிறு வளர்க்குறதுக்கு மட்டும்தான் இவன் தமிழ் தேசியத்தை இன்னைக்கு வரைக்கும் வச்சு மிகப்பெரிய அளவில் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்கே உள்ள இலங்கை நாடாளுமன்றத்திலேயே பேசும்போது ஒரு நபர் என்ன சொன்னார்னா, சீமான் அங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஆமக்கறி முதலக்கறின்னு பேசி அவன் நம்மளெல்லாம் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொன்னார். அது என்னமோ உண்மைதான். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த தம்பிகள் கொடுக்கக்கூடிய திரள்நிதியில் இவன் என்ன பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நைட்டில் அறுபத்தி நாலாயிரத்துக்கு குடிச்சிருக்கான். அப்போ இவன் எவ்வளோ பெரிய அயோக்கிய பயலாக இருப்பான், இவன் குடிக்க எதிராக பேசுறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே இவன் எங்கெல்லாம் போகிறானோ அங்கே வந்து ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் இவனுக்கு தங்கணுமா. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாய் இதுக்கு முன்னாடி வந்து தெருவுலையும் கல்லறையிலையும் படுத்து கிடந்த நாய்க்கு இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கேட்குது அப்படின்னு தான் அந்த தம்பிகளே பேசக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஏன்னா அவன் எந்த ஹோட்டலில் போய் தங்குறானோ அங்கே ஒரு ஜட்டி கூட இந்த நாய் வாங்காது. அந்த நாய்க்கு நாங்கள் தான் என்ன பண்ணோம், ஜட்டியெல்லாம் வாங்கி கொடுத்தோம். அப்போ இவன் வந்து உடம்போட மட்டும்தான் வருவான், இவனுக்கு நாங்கள் எல்லா பொருளும் இவனுக்கு சாப்பாடு எல்லாமே நாங்கள் தான் வாங்கி கொடுக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா காரைக்குடிக்கு வரும்போது அந்த கறி குழம்பு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுங்கிறக்காண்டி எங்களை அப்படி திட்டிட்டு போனான் அப்படின்னு சொல்லி அந்த தம்பிகள் சொல்லும்போது இது ஒரு தெள்ளவாரி நாயி அப்படிங்கிறத அந்த தம்பிகளை என்ன பண்ணியிருக்காங்க, வெளிப்படையாக இங்கே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போது சீமான் அப்படிங்கிற இந்த ஒரு நபர் எதுக்காக ரஜினிகாந்தை போய் பார்த்தார் அப்படின்னா, இங்கே தம்பிகள் எல்லாருமே வெளியே போயிட்டுருக்காங்க, இனிமேல் எனக்கு வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குருமூர்த்தியை வச்சு அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ட்டை பேசி நீங்கள் எனக்கு ஒரு நல்ல தொகையோ இல்லை ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களோட அடியாளாக இருப்பேன், அதுக்கு நாயாவே நான் உழைப்பேன், அதுக்கு தான் என்ன பண்ணணும், நீங்கள் எப்படியோ உதவி செய்யணும், நான் கடந்த காலத்தில் எதுவும் பேசியிருந்தா கூட மன்னிச்சிக்காங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டு இவனுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டோம்னா, ஆர்எஸ்எஸ்க்கு அடியாள் வேலை பார்க்குறதுக்கு ஏற்கனவே இவன் பார்த்துக்கிட்டு தான் இருந்தான். ஆனால் அதை வந்து தீவிரமாக வெளிப்படையாக பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன சொன்னான்னா, சங்கி என்றால் நண்பன், சகோதரன் அப்படிங்கிற ஒரு வரையறையை இந்த நாதாரி கொடுக்குது. அப்போ இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இந்த நாம் தமிழர் கட்சியில் யாரெல்லாம் நின்னாங்களோ அவங்க யாருமே ஜெயிக்கவே இல்லை. காரணம் என்னென்னு கேட்டால், இவன் மொத்தத்தில் எத்தனை பேர் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற எண்ணிக்கை கேட்டால் இவனும் ஜெயிச்சது கிடையாது, இவனை சார்ந்த அந்த தம்பிகள் தங்கைகளையும் ஜெயிக்க விட்டது கிடையாது. ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இவன் கட்சியில் ஜெயிச்சு எந்த ஒரு பொறுப்புலையும் இருக்க இல்லை. ஆனால் விஜய் வந்து இந்த நான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியை தொடங்கறதுக்கு முன்னாடியே விஜய் மக்கள் இயக்கம் வச்சு என்ன பண்ணாப்புலன்னா, நூற்றி இருபத்தொம்போது வார்டு கவுன்சிலர்கள் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ கூட நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. விஜய்கிட்ட போய் ஃபோட்டோ எடுக்க போயிருந்தாங்க. அவர் வந்து அதுக்கு கூட வந்து ஃபோட்டோ எடுக்கலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த கட்சி தொடங்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, உள்ளாட்சி தேர்தலில் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய பவர் இருக்குது, எங்களுக்கு மக்கள் சக்தி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்னைக்கே நிரூபிச்சிட்டாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து சீமானுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் வந்து நான் தான் பெரிய புடுங்கி அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கும்போது க உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும்ல, எப்படி தான் இருந்தாலும் வெளியே வந்து நான் பெரிய புடுங்கி அப்படின்லாம் பேசினாலுமே அந்த பயம்தான் என்ன பண்ணிச்சுன்னா, இப்படி போய் அங்கே போய் காலில் விழுந்து கெஞ்சக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. சரியான நேரத்தில் தம்பிகள் எல்லாரும் சீமானை தனிமைப்படுத்திட்டு வெளியே போயிருக்காங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உத்தரப்பிரதேசம் அதே மாதிரி மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் மத கலவரத்தை வந்து உண்டு பண்ணி மிகப்பெரிய பிரச்சனையை இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் ஒரு சங்கி தான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அறிவித்த உடனே இவங்க கூட நம்ம இருந்தால் நம்மளும் நாசமாக போயிடுவோம், இங்கே தமிழ்நாட்டையும் சாதி அடிப்படையிலையும் மத அடிப்படையிலையும் வந்து பிரித்து இங்கே கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு சீமான் வேலை பார்க்குறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட தம்பிகள் ரொம்ப தெளிவாக ரொம்ப காலம் கழித்து நல்ல முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் அதிலிருந்து இன்னும் யாரெல்லாம் வெளியேற நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்லி நல்லபடியாக வந்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.